ஆசை. சமீபத்துல கூட ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு விவசாயி விவசாயம் செய்து கொண்டிருந்தவர், அவருடைய விவசாயத்தினுடைய நிலத்துல வந்து ஒரு ட்ரோன் விழுது. ட்ரோன் விழுந்த உடனே அந்த ட்ரோனை பார்த்துட்டு அவர் சந்தோஷப்படுறார், ஆசைப்படுறார். ட்ரோனை விட்டவன் இடத்தை கண்டுபிடிச்சு வந்து அவர் தெரிஞ்ச ட்ரோனை வாங்குறான். இதை என்னன்னு நினைச்சீங்கன்னு கேட்கிறான். அவர் சொன்னார், இது ஹஜ்ஜிக்கு போகிற பிளேட்டுன்னு நினைச்சேன்னாரு. ஒரு விவசாயி, அவருக்கு ஆசை மட்டும்தான் இருந்தது, நான் ஹஜ்ஜிக்கு போகணும்ன்ற எண்ணம் மட்டும்தான் இருந்துச்சு, அதுக்குண்டான எந்த ஏற்பாடும் இல்லை. அவர் ஏழை, அவர் அன்னாட காட்சி, அவர் அன்னன்னைக்கு சாப்பிடுறதுக்கு சிரமப்படுபவர், கஷ்டப்படுபவர். அவர் காபாவை கண்ணால பார்க்கல, ஆனா ஆசை இருந்துச்சு, நான் மௌத்தா போறதுக்கு முன்னாடி காபாவை கண்ணால பார்க்கணும் ஒரு ஆசை இருந்துச்சு. அல்லாஹ் எப்படியோ வழியை ஏற்படுத்தினா, சம்பந்தம் இல்லாத ட்ரோன் அவருடைய விவசாய நிலத்துல வந்து விழுந்தது. அதை எடுத்தவர் எதுவும் சொல்லாம இது ஹஜ்ஜிக்கு போற பிளேட்டே நினைச்சேன்னு சொன்னாரு. கொண்டு வந்தவர் ஆச்சரியப்பட்டார், அதுதான் உங்க விருப்பமா, ஆசையா என்று அவருடைய ஆசையை நிறைவேற்றி அவருடைய சொந்த செலவில் ஹஜ்ஜிக்கு அனுப்பி வைத்தார். இன்னைக்கும் பாருங்க, எவ்வளவு பேரு வசதி வாய்ப்பு இல்லாதவங்க, அன்னன்னைக்கு சிரமப்படுறவங்க, மாசம் மாசம் கூலி பெறுபவர்கள் ஹஜ்ஜுடைய வாய்ப்பை பெறுறாங்க, உம்ராவுடைய வாய்ப்பை பெறுறாங்க, காபாவை பார்க்கக்கூடிய வாய்ப்பை பெறுறாங்க. இது யாருக்கு கிடைக்கும் என்றால், யாரிடத்தில் உண்மையிலேயே காபாவை பார்க்கணுங்கிற ஆசை இருக்குமோ அவர்களுக்கு கிடைக்கும். அதனாலதான் ஆசைப்படணும். நம்மள்ட்ட என்ன இருந்தாலும் சரி, என்ன இல்லாட்டாலும் சரி, நம்ம ரொம்ப சிரமப்படுற கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் சரி, கேட்கணும். கேட்கறதோட பார்த்ததோட நின்றக்கூடாது. யாரெல்லாம் மீண்டும் மீண்டும் அந்த வாய்ப்பை கொடுன்னு கேட்கணும். கடைசி வரைக்கும் அந்த வாய்ப்பு வந்து கொண்டே இருக்க வேண்டும். காபாவை பார்க்கிற அந்த நிலை நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்கிற ஆசை இருக்கணும். ஆசை இருந்தால் எப்படியும் அல்லாஹ் அதை சாத்தியப்படுத்துவார். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஹஜ்ஜ மப்ரூர் அப்படின்னா என்ன? ஹஜ்ஜ மப்ரூர், ஹஜ்ஜ மப்ரூர்னு சொல்றீங்களே, ஹஜ்ஜ மப்ரூர் என்றால் என்ன? ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜினா என்ன? அதனுடைய அடையாளம் என்ன? கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, எந்த வமா பிர்ருஹு இத்ஆமு தஆம் வ தீபுல் கலாம் வ இஃப்ஷாஉ ஸலாம். மூணு விஷயம் அந்த ஹஜ்ஜில் அடிப்படையாக இருக்கும். ஒண்ணு, பிறருக்கு உணவளிப்பது. நாம போய் கையேந்தி நிற்கிறது இல்ல, அல்லாஹ் பாதுகாக்கும். இத்ஆமு தஆம், பிறருக்கு உணவளிப்பது. தீபுல் கலாம், நல்ல பேச்சு. அங்கேயும் போய் கண்ட கண்டது பேசக்கூடாது, அங்கேயும் போய் தவறான பேச்சுக்கள் பேசக்கூடாது. இஃப்ஷாஉ ஸலாம், சலாமை பரப்புதல். ஒரு பெரிய வாய்ப்பு காபாவை பொறுத்தவரை, ஹரமை பொறுத்தவரை, ஹாஜிகளுக்கு கிடைக்கக்கூடிய வரப்பிரசாதம். இருக்கிற எல்லாரும் முஸ்லிம்கள்.
யாராவது காஃபிர் இருக்கானா உள்ளுக்குள்ள? காபாவுடைய எல்லைக்குள்ள muslim அல்லாதவர்கள் இருக்காங்க, யாரும் இல்ல. எல்லாத்துக்கும் சலாம் சொல்லலாம். இங்க நம்ம எல்லாத்துக்கும் சலாம் சொல்ல முடியறது இல்லை. நான் அடிக்கடி சொல்லுவேன், தொப்பி போடாம வந்தாலே நமக்கு சலாம் சொல்ல யோசனையா இருக்கு, முஸ்லீமா இல்லையான்னு தெரியல, அவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஆனா அங்க தொப்பி போட்டா என்ன, போடாட்டா என்ன, கையை ஆட்டா என்ன, ஆட்டாட்டா என்ன, எல்லாருமே muslim. முஸ்லிமை தவிர வேற யாரும் அந்த எல்லைக்குள்ள இல்ல. அப்ப சலாமை அதிகம் பரப்புகிற வாய்ப்பு யாருக்கு கிடைக்குது? ஒரு ஹாஜிக்கு கிடைக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இந்த மூன்றும் எந்த ஹஜ்ஜில் அதிகம் இருக்குமோ அது ஹஜ்ஜ மப்ரூர். ஹஜ்ஜி என்பது நம்முடைய அமல்களை நிறைவேற்றுவது மட்டுமல்ல, பிறருக்கு எந்த விதத்திலேயும் தீங்களிக்காமல் இருக்கக்கூடிய ஹஜ்ஜாக இருப்பது. ஹஜ்ஜினுடைய காலங்கள் துவங்கி ஹஜ்ஜினுடைய பிளேட்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக புறப்பட ஆரம்பித்து காபாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவிலிருந்து சென்ற முதல் ஹஜ்ஜி பயணிகள் காபாவை தரிசிச்சுட்டாங்க, காபாவை பார்த்தாச்சு. இன்னும் தொடர்ந்து தமிழகத்திலிருந்து ஹாஜிகள் புறப்பட தயாராக இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரிடத்திலேயும் வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் யாரிடத்திலெல்லாம் யாரெல்லாம் எந்த ஹாஜிகள் எல்லாம் புறப்பட்டு செல்கிறார்களோ அவர்களிடத்தில் முசாஃபகா செய்து முஆனகா செய்து அவர்களுக்காக நாம் துஆ செய்து ஸல்லல்லாஹு துஆ செய்வாங்க. அஸ்தௌதி உல்லாஹ தீனக்க வ அமானத்தக்க வ ஹவாத்தீம அமலிக், உங்களுடைய தீனை, உங்களுடைய பிரயாணத்தை, உங்களுடைய இறுதி முடிவை நான் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்க திரும்பி வர்ற வர்ற உங்களுடைய பொருளாதாரத்தை, உங்களுடைய பிள்ளைகளை, உங்களுடைய சொத்துக்களை, உங்களுடைய சுகங்களை எல்லாத்தையும் அல்லாஹ் பொறுப்பாக இருந்து பாதுகாப்பானாக அப்படின்னு நாம அவருக்காக துஆ செய்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மதீனாவிலிருந்து உம்ராக்கு போகும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், நான் உம்ராக்கு போறேன். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை அஸ்தௌதிஉல்லாஹ தீனக வ அமானத்தக வ ஹவாத்தீம அமலிக், இது அவருக்கு செய்த துஆ. செய்துட்டு ஸல்லல்லாஹு சொன்னாங்க, லா தன்சானி யா அஹி ஃபி துஆ, என்னுடைய சகோதரா உன்னுடைய துஆவில் என்ன மறந்துடாத. சொன்னது யாரு? கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப யாரும் யார் ஹஜ்ஜுக்கு போறாங்களோ அவங்கதான் உயர்வு. நாம எந்த விதத்திலையும் உயர்வு அல்ல. அவர்களிடத்தில் முசாஃபா செய்து எனக்காக, என் பிரச்சனைகளுக்காக நீங்க அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க என்று நாம் அவர்களுக்கு துஆவுக்காக அவர்களிடத்தில் வேண்டிக் கொள்வதும், அவர்களுடைய பிரயாணம் அவருடைய ஹஜ் மப்ரூராக அமைவதற்காக நாம் துஆ செய்வதும் தான் ஒரு ஹாஜியை சந்தித்து நாம் செய்யக்கூடிய நடைமுறையே தவிர அவரிடத்தில் ஜம்ஜம் தண்ணி கொண்டு வந்து தாங்கன்னு கூட சொல்லக்கூடாது. இந்த காலத்துல அதுவே பெரிய கஷ்டமா இருக்கு பாவம் ஹாஜிகளுக்கு. ஹாஜிகளை பொறுத்தவரை ஜம்ஜம் தண்ணி கூட கொண்டு வர முடியாது, 5 லிட்டர் தான் கொண்டு வர முடியும். அதைத்தான் சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்கும் கொடுக்க முடியும், அதைத்தான் பகிர முடியும் என்கிற சூழல். எனவே ஜம்ஜம் தண்ணி இன்ஷா அல்லாஹ் ஹாஜி கொண்டு வந்துதான் நாம குடிக்கணும் இல்ல, இன்ஷா அல்லாஹ் வயிறு நிறைய ஹஜ்ஜுக்கே சென்று குடிக்கிற பாக்கியத்தை எங்களுக்கு கேளுங்கன்னு ஹாஜிட்ட கேளுங்க.
அவர்த்தேன்னு வாங்கி நம்ம ஒரு மடர் குடிக்க வேணாம். அதை விட சிறந்தது என்ன? நாமளே ஹஜ்ஜிக்கு போவோம், நாமளே காபாவுக்கு போவோம், உம்ராவுக்கு போவோம். அங்க வயிறு நிறைய ஜம்ஜம் தண்ணீரை பருகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு தரணும்னு நீங்க துஆ செய்யுங்க என்று அந்த ஹாஜிகளிடத்தில் துஆ செய்ய கேட்டுக்கொள்வதும் தான் நாம் அவர்களிடத்தில் நடந்து கொள்ள வேண்டிய நடைமுறை. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இவரிடம் யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்கிறார்களோ அவர்கள் அனைவருடைய ஹஜ்ஜையும் ஹஜ்ஜ மப்ரூராவாக ஏற்றுக்கொள்வானாக. அவர்கள் எங்கெங்கெல்லாம் துஆ செய்வார்களோ அங்கெல்லாம் ஒரு இஸ்லாமிய சகோதரனாக நமக்காகவும் துஆ செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. அவர்களுடைய துஆக்களில் நமக்கு பங்களிப்பானாக. அவர்கள் எல்லா விதமான சலாமத்தோடு, எல்லா விதமான உடல் ஆரோக்கியத்தோடு புனிதமான ஹஜ்ஜை நிறைவேற்றும் பாக்கியத்தை அல்லாஹ் அனைத்து ஹாஜிகளுக்கும் தந்தல் புரிவானாக. கண்கள் மூடுவதற்கு முன்னால் ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தையும் உம்ராவினுடைய பாக்கியத்தையும் காபாவை மீண்டும் மீண்டும் தரிசிக்கும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.